இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
இந்தியாவின் பாதுகாப்பை அதிகரிக்கும் நோக்கில் புதிய தொழில்நுட்பத்தை கான்பூர் ஐஐடி நிறுவனமான ஐஐடி நிறுவனம் ஆராய்ச்சியாளர்கள் உருவாக்கியுள்ளனர். ஐஐடி கான்பூரின் ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் மாணவர்களால் அனலக்ஷியா மெட்டா மெட்டீரியல் சர்ஃபேஸ் க்ளோக்கிங் சிஸ்டம் எனப்படும் தொழில்நுட்பம் உருவாக்கப்பட்டு உள்ளது. இதன் மூலம் ரேடார் அலைகள் உறிஞ்சப்படும் எனவும் பாதுகாப்பு படைகளின் செயல்பாட்டு திறனை உயர்த்த முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்வெளி மற்றும் கண்காணிப்பு போன்ற இந்தியாவின் பாதுகாப்பு உள்கட்டமைப்பை மேம்படுத்தவும் இந்த புதிய தொழில்நுட்பம் உதவும் எனவும் கான்பூர் ஐஐடி ஆராய்ச்சியாளர்கள் கூறியுள்ளார்கள். புதுக்கோட்டை அருகே நிறைமாத கர்ப்பிணியான பெண் காவலர் சாலை விபத்தில் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மண்டையூர் காவல் நிலையத்தில் பணியாற்றி வரும் விமலா என்பவர் ஒன்பது மாத நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தார். இவர் வழக்கம் போல் பள்ளத்துப்படியில் உள்ள தனது வீட்டிலிருந்து இருசக்கர வாகனத்தில் பணிக்கு சென்றுள்ளார். அப்போது எதிரே வந்த கார் ஒன்று விமலாவின் இரண்டு சக்கர வாகனத்தின் மீது மோதியுள்ளது. இதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனிடையே காவலர் மரணத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். உயிரிழந்த விமலாவின் குடும்பத்தினருக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்படும் எனவும் அவர் உத்தரவிட்டுள்ளார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.